மகளிர் தினம். ஆமாம், இது மார்ச் எட்டில் மகளிர் தினம் என்று உலகமே நினைவு கொள்ளட்டுமே என்று ஒதுக்கிய ஒரே நாள், போராடி பெற்ற நாள். இன்றைய நாளை நினைத்து பெருமை கொள்வதா இல்லை வருத்தம் அடைவதா? வருடம் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் மற்றவர்களுக்காகவே தன்னை மறந்து பிறருக்காகவே வாழும் தனித்த குணமுடைய அவளுக்கு ஒரு நாள் ஒதுக்கியது கொஞ்சம் மனவலியை தருகின்றது. பெண் அன்பே உருவான தாய், ஆதரவில் விழுதான சகோதரி, இன்னலில் அரிதான தோழி, ஈகையில் கர்ணனின் மறுஉருவம், உண்மையாய் வாழும் மனைவி, ஊக்கத்தை ஊட்டிடும் ஆசிரியை, எண்ணமே எல்லாமுமாய் பெற்ற மகள், ஏற்றமே தரும் வழியில் வாழ்ந்த பாட்டி, ஐயமென்று கேட்டால் ஆறுதலாய் வரும் அத்தை, இப்படி ஒவ்வொரு ரூபமாய் வாழும் பெண்களுக்கு இந்த ஒரு நாள் கொண்டாட்டம் போதுமென நான் நினைக்கவில்லை. சுற்றி கொண்டிருக்கும் பூமி தாய் அவள் நிலமகள், உயர்ந்து ஆகாயத்தை தொட நினைக்கும் மலையரசி, முள்ளிலும் கல்லிலும் அடிபட்டு தாகம் தீர்க்க ஓடோடி வரும் கங்கை, இயற்கையே பெண்ணாக உருவெடுத்து இருப்பதால் நம்மை நினைவூட்ட இந்த ஓர் நாள் கூட நமக்கு அதிகம்தான். பாராட்டுக்கு பணியாத நம் இனம் ஏங்குவது அளப்பரியா பாசத்திற்குத்தான். பார்த்து கொள்ள சில மணி நேரம் பெண் பிள்ளையை அடுத்தவர் வீட்டில் விடக்கூட அஞ்சும் வக்கரபுத்தி சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெண் பிள்ளை பிறந்து விட்டால் மகாலட்சுமியை பெற்றுவிட்டோம் என்ற பெருமிதம் கொண்ட பெற்றோர் அவளின் திருமண செலவிற்கு பல மகாலட்சுமியை கையேந்த கோயிலுக்கு பயணம். அழகாய் அறிவாய் சமயோசிதமாய் எங்கும் பொதுவெளியில் இன்னும் பேசவிடவில்லையே என் பெண் பிள்ளையை. சாதிக்க துடிக்கும் பெண்களுக்கு ஆதிக்க வெளியில் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்கும் அவலம். வானத்தில் எங்கோ தொலைத்து விட்ட அவள் சுதந்திரத்தை ஏங்கி இன்னும் கையேந்தி கொண்டிருக்கும் பெண்களை நினைவு கூறுங்கள் ஆண்களே. இலக்கிய காலத்திலேயே ஏமாற்றப்பட்டாள் பெண், இலக்கிய காலத்திலேயே ஏமாற்றப்பட்டாள் பெண். பசுமையான வளம் மிக்க நில தெய்வங்கள் பல. குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்திற்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன். ஆனால் காய்ந்த நீர் வற்றிய பாலைக்கு தெய்வம் கொற்றவையாம். இங்கும் ஏமாற்றப்பட்டாளா பெண்? இல்லை, எதையும் ஏற்று அருள் புரிவாள் என்றே பெண் தெய்வத்தை படைத்தாரோ? மானிட பெண்களின் மன போராட்டங்களை குறைக்க வழி சொல்லுங்கள் என்று. சமைக்க தேவையில்லை, தினம் உங்கள் கையில் ஒரு புடி சோறு அவளுக்கு ஊட்டி விடுங்கள். ஆண் மக்களை உங்களுக்கு தான் சமைக்க தேவையில்லை. நீங்கள் தினம் உங்கள் கையில் ஒரு பிடி சோறு அவளுக்கு ஊட்டி விடுங்கள். பிறந்த நாளில் பரிசு தேடவில்லை, ஒரு சின்ன முத்தம் போதும். புதிய ஆடைக்கு ஏங்கவில்லை, விலகிய தலைப்பை கொஞ்சம் சரி செய்யுங்கள். நெற்றி சுட்டிக்கு நெற்றி இருக்கவில்லை, அன்பாக அவள் நெற்றியில் கொஞ்சம் குங்குமம் வைத்து விடுங்கள்.
அவள் எழுதிய கவிதையை சிலாகிக்க வேண்டாம். சிறிதே புன்னகைத்து ரசித்து கைத்தட்டுங்கள், அதுவே போதும். பெற்றோரை பிரிந்து அடுத்த வாழ்க்கையை பெண் தேடுவது கனவு என்று தோழனை நம்பியே கனவுக்கு பாலமாயிருங்கள். உங்களின் அனுமதியே அவளின் வெகுமதி. இந்த ஒரு நாள் போதும் என்று நினைத்து வாழ்த்தாமல் தினசரி உங்களின் ஆதரவை, அன்பை, ஊக்கத்தை அளியுங்கள். தினம் உங்களுக்கும் ஆண்கள் தினமே, எங்களுக்கும் பெண் தினங்களே. பேரன்பும் நன்றியும். நலமே சொல்க. நன்றி, வணக்கம்.